Welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முடித்த ப்ளவுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா மூணுமே வந்து சேம் சாரியோட ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து சில்வர் கலர் தான் மெயினாக கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால சில்வர் கலர் லேஸ் வச்சு தான் வந்துட்டு இந்த ப்ளவுஸை ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். அதோட சாரீ துணி எடுத்துகிட்டு இந்தமாரி தர்மாக்கோலில் டிசைன் கொடுத்துருந்தேன். ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்விசிபிளாக கொடுத்துருந்தேன். இன்னொருத்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு வந்து அவங்க அதிகமாக இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த டிசைன் வைக்க சொன்னாங்க. சப்போஸ் வேணாம் அப்படின்னு நினச்சா கூட அவங்க அதை பிரித்து எடுத்துக்கலாம். அதனால் கழுத்தை திருப்பிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த டிசைன் கொடுத்துருந்தேன். கைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லேஸ் வச்சா எடுத்து காமிக்காது அப்படிங்கிறதுனால பைப்பிங் வந்து சாரீ கலர் சாரீ துணியில் வந்துட்டு பைப்பிங் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருந்துச்சு. கஸ்டமர் இன்னும் போட்டு பார்த்துட்டு நமக்கு வந்து பதில் இன்னும் சொல்லலை. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. நல்லபடியாக அந்த சாரியை வந்து முடித்து கஸ்டமர் கையில் காலையில் தான் இன்றைக்கி கொடுத்து விட்டுருந்தேன். பார்க்குறதுக்கு நீ.